Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சொதிக்கு கேரட், பீன்ஸ் காய், உருளைக்கிழங்கு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூடு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ஐந்து. சொதிக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு, அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. சொதிக்கு எல்லா காயையும் வேக வச்சுக்கலாம். முருங்கைக்காய் ஒன்று கிடச்சனா போட்டுக்கோங்க. காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகட்டும். காய் அரை வேக்காடு வெந்துருச்சு. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பாசி பருப்பு மான்பிடி உலக்கில் முக்கால் உலக்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். காய் முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. வேக வச்ச பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தேங்காயை ரெண்டு பால் எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டாவது பாலை ஃபஸ்ட்டு ஊற்றி கலந்துக்கலாம். ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த கெட்டியான தேங்காய் பாலை ஊற்றி கலந்துக்கலாம். இந்த அளவு இஞ்சியை சாறு எடுத்து வச்சிருக்கிறேன். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பச்சை மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இஞ்சி சாறை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி சாறு சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும், லெமன் புழிஞ்சுக்கலாம். சொதி கொஞ்சம் ஆறிடுச்சு. அரை எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கலாம். சுவையான திருநெல்வேலி சொதி ரெடி. சொதியை இடியாப்பத்தோடையும் சாப்பிட்லாம், சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.